தமிழக முதலமைச்சர் அவருடைய மேலான உத்தரவின்படி கரூர் மாவட்டத்தில் உள்ள நூற்றி ஐம்பத்தி ஏழு கிராம ஊராட்சிகளுக்கு அந்த கிருமிநாசினி தெளிக்கின்ற விசை தெளிப்பான்கள் மற்றும் அந்த கிருமிநாசினி மருந்துகள், கை சுத்தம் செய்யக்கூடிய சானிட்டரி திரவங்கள், அதே போல் தாலுக்கா அலுவலகங்களுக்கு சேர்த்து மொத்தமாக இன்று நூற்றி எழுபத்தைந்து அந்த பவர் ஸ்ப்ரேயர்ஸ், அந்த விசை தெளிப்பான்கள் மற்றும் மூவாயிரத்தி நானூறு லிட்டர் கிருமிநாசினி மருந்துகள், இருநூறு லிட்டர் கை சுத்தம் செய்யக்கூடிய ஆயில் போன்றவைகளெல்லாம் வழங்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி கிராம பகுதிகளில் இந்த சுகாதார பணிகளை கொரோனா வைரஸ் தர பரவலை தடுக்கின்ற வகையில் அந்த விசைத்தெளிப்பான்கள் மற்றும் கிருமிநாசினி மருந்துகள் மூலமாக மக்கள் கூடுகின்ற இடங்கள், பொது இடங்களில் அதை சுத்தம் செய்கின்ற செய்வதற்காக இன்று கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தி ஏழு ஊராட்சிகளுக்கும் அந்த துறை உள்ளாட்சித்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலின்படி இந்த நோய் குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை அனைத்து வீடுகளுக்கும் கொடுப்பதற்குண்டான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பொதுமக்கள் விழிப்பாக இருந்து இந்த கொரோனா வைரஸ் தொற்று வியாதியை விரட்டுவதற்குண்டான நடவடிக்கைகளை முழு முழு முனைப்போடு தமிழக அரசும் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலின்படி செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய கரூர் மாவட்டத்தில் அதற்கான பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர், திட்ட இயக்குனர் மற்றும் துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகள், மருத்துவத்துறை அதிகாரிகள் எல்லாம், மருத்துவர்கள் எல்லாம் கலந்து ஒருங்கிணைந்து இந்த பணிகளை சிறப்பாக மேற்கொண்டிருக்கிறோம். மக்கள், பொதுமக்கள் ஒரு இடத்தில் அதிகமாக கூடாமல் விலகி இருக்க வேண்டும். அவர்கள் கைகளை அடிக்கடி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அது போன்ற முகக்கவசங்கள் அணிய வேண்டும் போன்ற விழிப்புணர்வு நடவடிக்கைகளை கரூர் மாவட்டத்தில் முழு முனைப்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு தொடர்ச்சியாக நேற்று கூட காய்கறி மார்க்கெட்டை மற்ற இடங்களில் அந்தந்த மக்கள் இருக்கின்ற பகுதிகளுக்கே அந்த காய்கறி மார்க்கெட்டை கொண்டு செல்கின்ற வகையில் நாங்கள் அதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே போல் விலைவாசியை கட்டுப்படுத்துகின்ற வகையில் அங்கே விளம்பர போர்டுகள், விலைவாசிக்கு உண்டான போர்டுகள், விலைப்பட்டியலை வைப்பதற்கும் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய விலை மாவட்டத்தில், நகரப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் அதே விலைக்கு விற்கின்ற வகையில் இருந்தால்தான் பொதுமக்கள் எல்லா இடங்களிலும் பரவலாக அந்த பொருட்களை வாங்கி செல்வார்கள் என்பதற்காக அதை அதற்குண்டான நடவடிக்கையும் எடுத்திருக்கிறோம். அதே போல் மருந்து கடைகள், மளிகை கடைகள், காய்கறி கடைகள், அத்தியாவசிய பொருட்கள், அதே போல் நகராட்சி துப்புரவு பணியாளர்கள் அவர் வந்து செல்வதற்கு வசதியாக அவர்களுக்கு மாண்பு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி ஐடி கார்டு நேற்று பிரிண்ட் பண்ணியிருக்கிறோம். இதை கொடுத்தா அவங்க போலீஸ், காவல்துறை இதை பார்த்து அவர்களுக்கு இதை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அதில் கையெழுத்து போட்டு பின்பகுதியில் ஃபோட்டோ ஒட்டி கொடுத்துருவாங்க. அப்போ தான் மக்களுடைய தேவையில்லாதவருடைய நடமாட்டத்தை குறைக்க முடியும் என்பதற்காக இந்த ஐடி கார்டை நேற்று நாங்கள் பிரிண்ட் பண்ணியிருக்கிறோம். மா மாண்பு முதலமைச்சர் அவர்களும் இதை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். தேவையில்லாத நடமாட்டத்தை குறைப்பதற்கு இது ஒரு ஏதுவாக வசதியாக இருக்கும் என்பதற்காக இதை நாங்கள் செய்திருக்கிறோம். அதே போல் சுகாதார பணி மேற்கொள்ளக்கூடியவர்கள், மருத்துவ பணியாளர்கள் எல்லாம் வந்து செல்வதற்கு வசதியாகவும், அதே போல் அத்தியாவசிய பொருட்கள், உணவுப் பொருட்கள் எல்லாம், மருந்து பொருட்கள் எல்லாம் மற்ற மாவட்டங்களிலிருந்து, வெளி மாவட்டங்களிலிருந்து கொண்டு வருவதற்குண்டான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறோம். குறிப்பாக மருந்து பொருட்கள் மருந்து பொருட்கள் சென்னையிலிருந்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதுபோல் கார் பாஸ் கொடுக்குறோம். அவங்க வந்து இறக்கிட்டு திரும்பி போக வரைக்கும் இந்த கார் பாஸ் கொடுக்கறதுக்குண்டான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கிறோம். அதே போல் மளிகை பொருட்கள் தீந்துருச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க அதுவும் அதே போல் சேலத்திலிருந்து வர வேண்டும் என்று சொல்லி சொன்னாங்க. மேட்டுப்பாளையத்திலிருந்து காய்கறிகள் வர வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மூலமாக மளிகை கடை அசோசியேஷன் தலைவர்கள், அதே போல் மா காய்கறி மார்க்கெட் அசோசியேஷன், மருந்து கடை மொத்த மருந்து விற்பனையாளர் சங்கத்தினுடைய பிரதிநிதி அந்த சங்கத்தினுடைய பிரதிநிதிகளெல்லாம் அழைத்து தினந்தோறும் அவர்களுக்கு என்ன பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் வழங்குவதில் என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை நாங்கள் மாவட்ட நிர்வாகம் அதை தீர்த்து வைத்து மக்களுக்கு அந்த அத்தியாவசிய பொருட்கள் தங்குதடை இல்லாமல் கிடைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறோம். அதே போல் மக் பொதுமக்களும் அரசு மாண்புமிகு முதலமைச்சருடைய வேண்டுகோளை ஏற்று நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை மதித்து தேவையில்லாத நடமாட்டத்தை குறைக்க வேண்டும். காய்கறி காய்கறி மார்க்கெட், பெட்ரோல் பங்குகள் எல்லாம் காலை ஆறு மணி முதல் மதியம் ரெண்டரை மணி வரை மட்டுமே இயங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அதை கடைபிடிக்க வேண்டும். இதே போல காய்கறி மார்க்கெட், மளிகை கடை போன்ற இடங்களில மக்கள் தேவைகளுக்கு பொருட்களை வாங்கும் பொழுது அரசு குறிப்பிட்டிருக்கின்ற வகையில இடைவெளி அவசியம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அப்பொழுதுதான் இந்த கொரோனா வைரஸ் நோய் பரவுவதிலிருந்து நாம் நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். எனவே பொதுமக்கள் அதை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்து, கரூர் மாவட்டத்தில் அரசு இயந்திரம் முழுமையாக முழு வீச்சில் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இந்த இதை பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். தேவையான இடங்களுக்கு மக்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்வதற்கு டோல் ஃப்ரீ நம்பர் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் அவர்கள் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு உண்டான அந்த அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கப்படும்.
அது அரசு மருத்துவக் கல்லூரியில் யாரும் அனுமதிக்கப்பட்டதில் எதுவும் வருத்தம் தெரிய வந்துள்ளது.
இல்லை, இது வரைக்கும் வந்த அரசு மருத்துவக் கல்லூரியிலிருந்து அந்த கொரோனா வைரஸ் அந்த டெஸ்ட்டுக்காக அனுப்பப்பட்ட மாதிரிகள் அனைத்துமே நெகட்டிவ் என்று தான் வந்திருக்கிறது. இதுவரை ஒன்றும் ஒரு கேஸ் கூட பாசிட்டிவ் என்று வரல.
எத்தனை பேர்?
நே இல்லை, மொத்தம் பதினஞ்சு பேர் இருந்தாங்க.
பதினஞ்சு பேர். பதினஞ்சு.
நேற்று ஒம்பது பேருக்கு நினைக்கிறேன். கரெக்டாக டெய்லி ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறோம். இன்றைக்கி வந்து நான் அஞ்சு பேருக்கு அனுப்புகிறாங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சு பேருக்கு அனுப்புகிறாங்க, அவ்வளோதான். அது இல்லாமல் வெளி மாநிலத்திலிருந்து வந்தவர்கள், சுற்றுலா சென்று விட்டு வந்தவர்கள், அவர் வெளிநாடுகளிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் தொடர்ந்து கண்காணிப்பில் வைத்திருக்கிறோம். நேற்று கூட ஒரு சுற்றுலா போயிட்டு வந்தவங்க வெளியில் சுற்றிக்கிட்டு வரதா தகவல் தெரிஞ்ச உடனேயே திட்ட இயக்குநருக்கு தகவல் தெரிவித்து காவல்துறையோடு போய் அவங்க டோரில் நோட்டீஸ் போட்டிருக்கிறோம். அவங்க வெளியே வரக்கூடாது, உள்ளேயே பாதுகாப்பாக உள்ளதாக இருக்கணும், மீறினா நாங்கள் ஜிஹெச் கொண்டு வந்துடுவோம்னு சொல்லி அவங்களை அறிவுறுத்தி இருக்கிறோம். அதே போல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கிறத நேற்றெல்லாம் புள்ளி விவரத்தோடு கொடுத்துருக்குறேன். அவங்கள தொடர் தொடர் கண்காணிப்பிலேயே இருக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம நம்ம மாவட்டத்தில் அது மாதிரி எதுவும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் அப்படி மாதிரி இருந்தால் நீங்கள் தகவல் தெரிவித்தா மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர், திட்ட இயக்குனர் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள், தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகளாம் தொடர்ந்து அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
சேலத்துலேருந்து எவ்வளோ
நான் இந்த வீடு இல்லாமல் சுற்றிட்டு இருந்தவங்க நேற்றுலேருந்து ரெஸ்க்யூ பண்ணியிருக்கோம்.
அவங்கள எல்லாத்தையும் கொண்டாந்தான். அந்த அதே போல் அந்த கடைவீதியில் ரோடு ரோ சாலை ஓரங்களில் படுத்து இருக்கிறவங்களெல்லாம் அடையாளம் கண்டு அவங்கள எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணி ஸ்கூலுக்கு கொண்டாந்துட்டோம்.
ஆஃபீஸில் வந்து எத்தனை பேர்
ஸ்கூலு ஸ்கூலில் கொண்டாந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க தனித்தனியாக தங்கி இருக்கிற மாதிரி ஒன்றா இருக்க ஒன்றா போய் படுத்துக்கிறாங்க. தெரியல, தெரிஞ்சதுக்கப்புறம் தகவல் தெரிஞ்ச உடனே அவங்கள எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு கொண்டாந்துட்டோம். அது போல் இல்லை இருக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தாலும் நாங்கள் தகவல் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், கொண்டாந்துடணும்.
இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் இருக்கு, சுற்றிட்டு இருக்காங்க.
பிடிக்கணும், அவங்க ஒரு இடத்துல இல்லை.
ஆமாம், பிடிக்கணும், ஓடிடுறாங்க.
ஆமாம், அவங்க அப்படி ஏதாவது இருந்ததுன்னா போலீஸில் சார் தகவல் சொல்லி நம்ம போலீஸில் சொல்லி டக்கு சிக்கினாங்கன்னா கொண்டாந்து ஸ்கூலுக்கு கொண்டாந்துடலாம்.
பஸ் ஸ்டாண்ட்லேயே ரெண்டு மூணு பேர் பஸ் ஸ்டாண்ட்லேயே ரெண்டு மூணு பேர் சுற்றிட்டு இருக்காங்க.
ஆ அதான் இங்கே இருந்தவங்களெல்லாம் பிடிச்சிட்டா தெரியல, தெரிஞ்சவங்க கொண்டாந்து
இங்கே கோயிலுக்கு திரும்பினாங்க.
அது ஓடி போயிடுறாங்க.
இப்போ அங்கே விடக்கூடாது சொல்லி கேட்டால் போட்ட சொல்லு.
சேலம் சேலத்துலேருந்து மளிகை பொருள் எவ்வளோ வருதுன்னு தகவல் சொல்லுங்கள்.
அவங்க வண்டி நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா இந்த பாஸ் கொடுத்துருவோம். வண்டி நம்பரோட போட்டு இந்த பாஸை கொடுத்துட்டா வந்து கொண்டாந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சேலம் வந்து பெரிய மார்க்கெட்டு, ஹோல்சேல் மார்க்கெட்டு, அதனால் ஷார்ட்டேஜ் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காய்கறிகள், மருந்துகள் எதுவாக இருந்தாலும் சரி, அத்தியாவசிய பொருளை கொண்டாடுறதுக்கு நாங்கள் அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம்.
சார், திருவள்ளூர் மயானத்தில் இந்த காய்கறி கடைக்கு நானூறுரூவா நீ சுங்க கட்டணம் வசூல் பண்ணுறாங்க ஒவ்வொரு.
நடவடிக்கை எடுத்துரும். இன்னைக்கு காலையில் தகவல் வந்த உடனே அறிவுறுத்தி அறிவுறுத்தியாச்சு. அது இனிமேல் இருக்காது. அது போல் இருந்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் அவங்க வெயில் இருக்குன்னு சொன்னாங்க.
அப்புறம் இந்த
இன்றைக்கி செட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், செட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். காய்கறி மொத்தத்தில் ஒம்பது இடங்களில் பிரிச்சிருக்கிறோம். இன்னும் தேவைப்பட்டால் பொதுமக்கள் வசதிக்காக வேணுங்கிற இடத்துல மாற்றுறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
அப்புறம் சேலம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அந்த அத்தியாவசிய பொருட்கள் மளிகையெல்லாம் டோர் டெலிவரி பண்ணுற லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க மாவட்ட நிர்வாகம் சார்.
இல்லை, இன்றைக்கி இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் மீட்டிங் அதான் போட்டிருந்தோம். அது சம்மந்தமாகவும் கலந்து பேசியிருக்கிறோம். அவங்கெல்லாம் அது மாதிரி டீட்டெயில் கொடுத்தாங்கன்னா நாங்களும் வாட்ஸ்அப்பில் போட்டு அந்த டோர் டெலிவரி பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் இருக்கிறோம். வாலண்டியர்ஸ் இருக்காங்க, பசங்க இருக்கிறாங்க, அவங்களும் வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணணும், பண்ணி பாதியில் விட்டுறக்கூடாதுங்கிறனால முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சீக்கிரமாக அதுக்கு உண்டான முயற்சி எடுப்போம்.
பேர் மெடிக்கல் காலேஜில் அட்மிட் ஆனவங்க இருபத்தி ஒரு பேருக்கு ரிசல்ட்டு நெகட்டிவ்னு வந்திருக்குது. இன்னைக்கு காலையில் நான் கேட்டேன், நான் காலையில் இன்னைக்கு அஞ்சு பேர் அனுப்புகிறாங்க, இன்னைக்கு அஞ்சு பேருக்கு அனுப்புகிறாங்க. அதை மட்டும் கேட்டேன். இது வந்து மொத்தம் இருபத்தி ஆறு பேர், இரு டுவெண்ட்டி ஒன் வந்து நெகட்டிவ், அஞ்சு பேர் இன்னைக்கு அனுப்புகிறாங்க. அவங்க நெகட்டிவ் வந்தவங்களெல்லாம் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க, பண்ணியாச்சு. அவங்க வீட்டுக்கு போனாலும் தொடர் கண்காணிப்பில் இருப்பாங்க.
அது என்ன எவ்வளோ நாளைக்கு சார் கண்காணிப்பு?
அது அவங்க ரொட்டீன் பீரியட் இருக்குது, அவங்களுக்கு தெரியும், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும். அந்த ரொட்டீன் பீரியட் இருக்குது, அந்த பதினாலு நாள் அப்படிங்கிற பீரியட் வரைக்கும் அவங்க கண்காணிப்பில் தான்.
இப்போ ஹாஸ்பிட்டலில் அஞ்சு பேர் மட்டும் தான் இருக்காங்க சார் பிரச்சனை.
அஞ்சு பேர் அஞ்சு பேர் நேற்று டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு கொஞ்சம் டிஸ்சார்ஜ் ஆகிறாங்க. அந்த அஞ்சு பேர் இருக்கிறாங்க. அது இல்லாமல் நார்மலாக வந்தவங்க கிட்டத்தட்ட முந்நூறு பேர் இருக்காங்க. அது வந்து சாதாரண காய்ச்சல் போனது வந்து அது மாதிரி சாதா கை கால் வலி, மற்ற டிசீஸுக்காக வர மெடிக்கல் காலேஜ் பெருசு இல்லை, அந்த இன்பேஷண்ட்டு அவங்க தனி, அது தனி, இது தனி வார்டு.
சாதாரண இன்பேஷண்ட்.
முந்நூறு பெட்டு வந்து ஐசோலேஷன் வார்டு வந்து முந்நூறு பெட்டு வச்சுருக்குறோம் இதுக்காகவே தனியாக. இப்போ கூட அந்த டாக்டர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸு கரூரில் தயார் பண்ணுறாங்க.
P P E. P P E.
PPE அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரெஸ்ஸு கரூரில் பண்ணுறாங்க. நமக்கு தேவையை முதல்ல பூர்த்தி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு இன்றைக்கி ஹெல்த்தில் கேட்டு ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டோம்னா, ஏன்னா ஒரு பேஷண்ட்டை போட்டுட்டு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பார்த்தாங்கன்னா அதோட சரி அந்த ட்ரெஸ் அவ்வளோதான், அது நிறையா தேவைப்படும். அதனால் நம்ம ஊரில் தயார் பண்ணுறாங்க, அவங்களையும் வர சொல்லியிருந்தோம். இந்த இந்த சானிட்டரி கெமிக்கல்ஸ் தயார் பண்ணுறவங்க கரூரில் தான் பண்ணுறோம். வெளியே மற்ற ஊர் மற்ற டிஸ்ட்ரிக்ட் இங்கிருந்து தான் போகுது. நமக்கு தேவைகள் என்னங்கிறத சொல்லி இப்போ நம்மகிட்ட கொடுத்தாரு அவர் தான் புஷ்பராஜ், அவர் தயார் பண்ணுறாரு. நமக்கு தேவைகளை வாங்கியிருக்கிறோம். அனைத்து சுகாதார பணிகளுக்கு தேவையான உபகரணங்கள் அனைத்தும் கையிருப்பில் இருக்கிறது. அதே போல் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் கையில் இருப்பது இருக்கிறது. மக்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. மாவட்ட நிர்வாகம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி முழு வீச்சில் அந்த சுகாதார பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.